திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஓலப்பாளையம் அருகே நள்ளிரவில் நடைபெற்ற பூஜை நரபலிக்காக நடைபெற்றதா என அப்பகுதி மக்கள் மத்தியில் சந்தேகம் எழுந்துள்ளது. காங்கேயம் ஓலப்பாளையம் அருகே சின்னமலை கரடில் என்ற ஊரில் முருகன் கோயில் அமைந்திருக்கிறது. இதன் அருகே சிறிய மலைக்குன்று போல் கற்கள் அடுக்கப்பட்டு அதில் சில குறியீடுகள் இருந்து வந்தது. அங்கு இரும்பு தாது இருப்பதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஓலப்பாளையம், பூசாரி வலசு, திருமன்கரடு, மொட்டக்காடு, வீரசோழபுரம் ஆகிய பகுதிகளில் தனியார் நிறுவனம் ஆய்வு பணிகளை மேற்கொண்டது. ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் ஆய்வு நடத்தப்பட்டதுடன் மூவாயிரம் அடி ஆழ்துளை கிணறுகளும் அமைக்கப்பட்டன. இதனை அறிந்த கிராம மக்கள் போராட்டம் நடத்தியதால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இதனால் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதியில் நள்ளிரவில் மலைக்குன்றின் மீது சதுரமாக கயிறு கட்டப்பட்டு கோழிகளை அறுத்து எலுமிச்சை பழங்கள், ஏணி, டயர் வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ளன. பத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த பூஜையில் ஈடுபட்டதுடன் ஜேசிபி எந்திரத்தின் மூலம் அந்த சிறிய மலைக்குன்றும் இடிக்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்து அங்கு சென்ற கிராம மக்கள் ஜேசிபி இயந்திரத்துடன் நான்கு பேரை பிடித்து போலீசில் ஒப்படைத்துள்ளனர். அவர்கள் நான்கு பேரும் கரூர் மற்றும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர்கள் புதையல் தேடி வந்தவர்களா அல்லது நரபலிக்காக பூஜை நடத்தப்பட்டதா என வெள்ளக்கோயில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.